அனைவருக்கும் வணக்கம். இன்று சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் அரசு அடக்குமுறைக்கு எதிரான கூட்டமைப்பு என்ற அமைப்பின் ஒருங்கிணைப்பிலே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவோயிஸ்ட் பொதுச் செயலாளர் பசவராஜ் பாசிச மோடி அரசு அமித்ஷா கும்பலால் படுகொலை செய்யப்பட்டதும், ஆபரேஷன் ககர் என்ற பெயரிலே கடந்த 6 மாதங்கள் மேலாக பழங்குடி மக்கள் மீது கொடூரமான தாக்குதல், 1000க்கும் மேற்பட்ட மக்களை கொன்று குவிப்பது, அங்கே இருக்கிற இயற்கை வளங்களை கார்ப்பரேட் அம்பானி அதானி போன்ற முதலாளிகளுக்கு தாரை வார்ப்பது போன்ற நடவடிக்கைக்காக அங்கே உள்ள பூர்வக்குடி மக்களை அகற்றக்கூடிய நடவடிக்கை தீவிரமாக்கப்பட்டு வருகிறது. அதில் மாவோயிஸ்டுகள் என்ற பெயரிலே ஆயிரக்கணக்கான மக்களை கொன்று குவித்து வருகிறார்கள். அதை தடுத்து நிறுத்த வேண்டும், தற்காலிகமாக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையோடு இந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கு புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி, புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி, மக்கள் அதிகாரம் உள்ளிட்ட அமைப்புகளைச் சார்ந்த தோழர்களும் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய கோரிக்கையும் அதுதான். ஏன்னா இன்றைக்கி வர ஜூன் 5ஆம் தேதி எமது தோழமை அமைப்பு மக்கள் அதிகாரம் அதனுடைய ஒருங்கிணைப்பிலும் திருச்சியில் பொதுக்கூட்டம் நடக்குது. ஆபரேஷன் ககர் நடவடிக்கையை தடுத்து நிறுத்த வேண்டும், மாவோயிஸ்ட் என்ற பெயரிலே பழங்குடி மக்கள் மீதும் மாவோயிஸ்ட் இயக்கத்தினர் மீதும் கொடூரமான முறையில் தாக்குதல் தொடுப்பது, படுகொலை செய்வதை தடுத்து நிறுத்த வேண்டும், பேச்சுவார்த்தை நடத்தணும் என்ற கோரிக்கை தான் இன்னைக்கு முதன்மையானதாக இருக்குது. அப்போ இதற்கு எல்லா அனைத்து ஜனநாயக சக்திகளும் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வருகிறார்கள். ஏற்கனவே பாசிச மோடி அரசு இங்கே எப்படி சிறுபான்மை மக்கள் மீது, இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் மீது கொடூரமான தாக்குதல் நடத்துகிறதோ, அதே போல இன்னைக்கு கார்ப்பரேட் நலனுக்காக இன்னைக்கு பழங்குடி மக்களை வேட்டையாடுவதை தான் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. அன்றைக்கு பசுமை வேட்டைன்னு இருந்துச்சு, இன்னைக்கு ஆப்ரேஷன் காகர், நீங்கள் கோப்ரா, தண்டக்காரண்யா, இப்படி பல்வேறு பேர்களில் எப்படி black forest, operation black forest என்ற பேரிலும் கொன்று குவிப்பது எப்படி, அதை தான் இன்னைக்கு தீவிரமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் அவசியம் தடுத்து நிறுத்தாக வேண்டும். எப்படி பாகிஸ்தானில் இந்தியா போய் தாக்குதல் நடத்துனது, அதை நம்ம எல்லாம் போருன்னு சொல்லி அந்த போருக்காக நம்ம மோடியை ஆதரிக்கலாம், இராணுவத்தை ஆதரிக்கலான்னு நம்ம பேசணுமோ, அதை விட கொடுமையானது இன்னைக்கு உள்நாட்டில் நடக்கிற போர். அதுதான் இன்னைக்கு ஆபத்து. உள்நாட்டு பழங்குடி மக்கள் மீது, பூர்வகுடி மக்கள் மீது இந்த படுகொலைகளை நிகழ்த்தக்கூடிய பாசிச மோடி அரசு தோழர் பசவராஜ் படுகொலை செய்யப்பட்ட போது அதை கொண்டாடி தீர்த்தார்கள். ஆகையால் ஆபரேஷன் ககர் என்பது தற்போது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். பழங்குடி மக்களை பாதுகாக்க வேண்டும், இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும். அந்த வகையிலே இந்த கருத்தை நாம் ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியிலும் கோடிக்கணக்கான மக்கள் மத்தியிலும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இதை தடுத்து நிறுத்தி மக்களையும் மலை வளங்களையும் பாதுகாக்க வேண்டும் என்பதை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.